பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் உள்ள இனியா, செழியன், ஈஸ்வரின்னு எல்லாருமே பாக்கியா மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க. ஏன்னா பாக்கியா எடுத்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லைன்னு பாக்கியா ரொம்ப உறுதியாக இருக்கிறதால இனியா இங்கே பாக்கியாவை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப கோவமாகவே பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே செழியன் இனியா கிட்ட, என்ன இனியா நீ காலேஜ்க்கு கிளம்பலையா அப்படின்னு கேட்க, அதுக்கு இனியா அழுதுகிட்டே, நான் எப்படி காலேஜ்க்கு போக முடியும்? அம்மா செஞ்ச வேலையெல்லாம் என்ன சாதாரண வேலையா? நேற்று வந்த பிரச்சனையால் அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருக்குமே நம்ம வீட்டில் எவ்வளோ பிரச்சனை நடக்குதுன்னு தெரிய வந்துருச்சு. உனக்கே தெரியும், நம்ம சொந்தக்காரங்க, என் ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கன்னு எல்லாருமே வெளியில் போனாலே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. நான் என்னன்னா பதில் சொல்ல முடியும்? நான் காலேஜுக்கு போனால் கூட அங்கே என் ப்ரொஃபஸர் கூட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க தெரியுமா? எனக்கு அம்மாவால் ரொம்பவே அவமானமாக இருக்குது, வெளியில் போக கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. அதுக்கு உடனே ஈஸ்வரியும், இந்த பாக்கியலட்சுமி ரொம்பவே மாறிட்டா, அவளுக்கு வீட்டில் இருக்க நம்மளை விட நம்ம பேஸ் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு ஒரு முடிவில் இருக்கா. அவளுக்கு அந்த ஹோட்டலும் அந்த ஹோட்டல் மூலமாக வரக்கூடிய வருமானமும் தான் முக்கியமே தவிர்த்து பாக்கியா நம்மளை பற்றிலாம் யோசிக்க மாட்டா. இனியா இன்னும் எவ்வளோ அவமானப்பட்டு நம்ம நின்னாலும் அதை பற்றிலாம் பாக்கியா கவலைப்படவே மாட்டா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே இங்கே இனியாவும், ஆமா பாட்டி, எவ்வளவோ அம்மா கிட்ட எடுத்து சொல்லிட்டோம், இந்த கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிருங்க, அப்பாவும் அவமானப்பட்டு நிற்க மாட்டார், நாமளும் இனி வந்து அப்பா கிட்ட பேசி புரிய வச்சு அப்பா அம்மாவோட வழிக்கே வராதபடிக்கு செய்யலான்னுட்டு. அம்மா என்னவோ ரொம்ப கோவத்தில் அப்பாவை அவமானப்படுத்துறதுக்காக வேணும்னே கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க தான் அவமானப்பட்டு நிற்கிறோம். வெளியில் காலேஜுக்கு போகலான்னு போனாலே பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கலாம் என்னை கேள்வி கேட்குறாங்க பாட்டி, எனக்கு எவ்வளோ அவமானமாக இருக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸோட அப்பா அம்மான்னு எல்லாரும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன நடந்துச்சு, வீட்டில் பெரிய பிரச்சனையாமேன்னுட்டு. என்ன பதில் சொல்கிறது? இது எல்லாத்துக்குமே காரணம் அவன் அம்மா தானே, ஏன் தான் அம்மா புரிஞ்சுக்காம இப்படி செய்கிறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே செல்வியும், என்ன இனியா பாப்பா, ஏதோ பாக்கியா அக்கா மேலே தான் ரொம்ப பெரிய தப்பு இருக்க மாதிரி பேசுகிறீங்க, ஏன் உங்கள் அப்பா கோபி சார் மட்டும் எந்த தப்புமே செய்யலையா என்ன? உங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதா சொல்லி பாக்கியா அக்காவை இப்படிலாம் பேசாதீங்க இனியா பாப்பா, உங்களுக்காக பாக்கியா அக்கா என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க, உங்கள் அப்பாவும் இல்லை, இங்கே
இந்த வீட்டை பார்த்துக்கிறதுக்கு உங்க தாத்தாவும் இல்லை, செழியன் தம்பியும் பெருசா சம்பாத்தியம் பண்ணி குடும்பத்துக்குன்னு என்ன செஞ்சிட்டாரு?
பாக்கியா அக்கா மட்டும் இல்லைன்னா நீ இப்போ படிச்சிருக்கவும் முடியாது, இங்கே செழியன் தம்பியோட குடும்பத்தையும் பார்த்துக்கிறது பாக்கியா அக்கா தானே, அப்போ ஹோட்டலை பற்றி அக்கறை இருக்க தானே செய்யும். பிரச்சனைன்னு வந்தால் ஹோட்டலுக்காக ஒரு சரியான முடிவெடுக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? பாக்கியா அக்காலாம் எந்த தப்பும் செய்யலை இனியா பாப்பா, உங்கள் அம்மாவை புரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் பேசாதீங்க. நீங்கள் இப்போ காலேஜில் போய் படிக்கிறீங்களே, அந்த காலேஜ் ஃபீஸ் எல்லாம் எப்படி வருது? நீங்கள் ஹோட்டலை நல்லபடியாக நடத்தினாதானே அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தில் தானே நீங்கள் நல்லா படிக்க முடியும். ஏதோ அக்கா உங்களுக்குன்னு எதுவுமே செய்யாத மாதிரியே உங்கள் அப்பா கோபி சாருக்கு போய் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
இங்கே ஈஸ்வரி அம்மா தான் இப்படி பேசுகிறாங்க பையன் மேலே உள்ள பாசத்துலன்னு பார்த்தா, ஏன் பாப்பா நீங்களும் இப்படி உங்கள் அம்மாவை புரிஞ்சுக்காம நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே ஜெனியும் எனக்கும் அதான் இனியா மேலேயும் இங்கே செழியன் மேலேயும் ரொம்பவே கோவமாக இருக்குது. இந்த குடும்பத்தை இங்கே பாக்கியா ஆண்டி தான் நல்லா பார்த்துக்கிறாங்க. அவங்க மட்டும் எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் ஹோட்டலையும் நடத்த முடியாமல் ஒரு சூழ்நிலை வந்தால் இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னே தெரியல. ஏன் தான் இப்படி வந்து புரிஞ்சுக்காம பேசுகிறாங்கன்னே தெரியல. செழியா நீயும் இப்படி பேசுகிற பாத்தியா, உங்கள் அம்மாவோட அருமெல்லாம் உனக்கு என்னைக்கு தான் தெரிய வரப்போதோ தெரியல அப்படின்னு சொல்லும்போது ஈஸ்வரி சொல்கிறாங்க, கோபி ரொம்ப நல்லா தான் இருந்தான். என்னைக்கு அந்த ராதிகா கோபியோட வாழ்க்கையில் வந்தாலோ அன்னையிலிருந்தே வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துருச்சு. உன் அம்மாவை பிடிக்கலன்னு சொல்லிட்டு இந்த ராதிகா கூடவே போயிட்டான் அந்த கோபி. அவன் போனது மட்டும் இல்லாமல் வீடை வந்து பணம் கொடுத்தாதான் விட்டுட்டு போவேன்னு சொல்லி இங்கே பணத்தையும் வாங்கிட்டு போயிட்டான். அவன் செஞ்சதெல்லாமே பெரிய தப்பு தான். அதனால தான் பாக்கியா இப்படி அழுதுட்டு நிற்கிறா. அதுக்குன்னுட்டு அதெல்லாம் யோசனை செஞ்சு இந்த கோபியை அவமானப்படுத்தணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்ததெல்லாம் சரியில்லை செல்வி. நீ தான் பா பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி தப்பாக பேசுறியே தவிர்த்து நாங்கெல்லாம் சரியாக தான் இருக்கோம். ஆனால் இந்த பாக்கியாவுக்கு தான் அவள் ஹோட்டல் முக்கியம், ஹோட்டலில் வரக்கூடிய வருமானம் முக்கியம்னு சொல்லி ரொம்பவே திமிரா நடந்துக்கிறா. வீட்டில் இருக்க எங்களை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம நாங்கள் சொல்கிற எதையுமே கேட்காம கோபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் என்னையே எதிர்த்து பேசிகிட்டு இருக்க இந்த பாக்கியா தான் ரொம்பவே மாறிட்டா செல்வி. அதனால தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு ரொம்ப கோவமாக பாக்கியாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே ஈஸ்வரி சொல்கிறாங்க.
ரொம்ப பொறுமையாக இருந்த பாக்கியா ஈஸ்வரி இப்படி பேச பேச அவங்களுக்கு ரொம்ப கோவம் வருது.
உடனே அத்தை நான் என்னத்தை மாறிட்டேன், அப்படியே மாறினாலும் எந்த தப்பும் இல்லை. நான் மாறியிருக்கேன்னா அதுக்கு காரணமே நீங்களும் உங்கள் பையன் கோபியும் தான். இதே நான் மாறாமல் இருந்திருந்தேன்னு வைங்க, கோபி செஞ்ச பிரச்சனைக்கு ஓரமாக நின்று அழுதுகிட்டே இருந்திருப்பேன். ஹோட்டலும் இல்லை, மறுபடியும் நான் வீட்டு வேலை தான் செய்யணும்னு யோசனை பண்ணி நான் வந்து அழுதுகிட்டே இருந்திருப்பேன். ஆனால் இப்போ தைரியமாக எனக்கு எதிராக ஒவ்வொருத்தரும் செய்கிற பிரச்சனைக்கு நான் வந்து சரியான பதில் கொடுக்குறேன்னா அதுக்கு நான் மாறுறது தான் சரியத்தை. நான் மாறினதில் எந்த தப்பும் இல்லை. உங்களுக்கு அதில் பிரச்சனைனா நீங்கள் என்கிட்ட பேசாமல் இருந்தாலும் எனக்கு சரிதான் அத்தை. என்னை புரிஞ்சிக்காத என் பசங்களே இப்படி பேசும்போது நீங்கள் பேசுகிறதெல்லாம் நான் புதுசாக எடுத்துக்க போகிறதே இல்லை. என் பசங்களுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சி இங்கே மாமாவும் இல்லை கோபியும் குடும்பமே வேண்டான்னு அவர் சந்தோஷம் முக்கியம்னு போனதுக்கப்புறமா ஹோட்டலை வந்து எடுத்து நடத்தி சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில் உங்களுக்காக தான் சம்பாத்தியம் பண்ணுறேனே தவிர்த்து எனக்காகவோ எனக்காக நான் சேர்த்து வைக்கிறதுக்காகவோ நான் என்றைக்கும் நினச்சதே இல்லை. என்ன இனியா சொன்னேன், நீ காலேஜுக்கு போக மாட்டியா? காலேஜுக்கு போனால் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டு உனக்கு ரொம்ப அவமானமாக இருக்கா? அதுவும் அதுக்கு காரணம் நான் தானே சொல்கிறியே. உங்கள் அப்பா செய்யாத பிரச்சனையா அதன் அதனால் நீங்கள் யாரும் அவமானப்பட்டு நிற்கல. புதுசாக இப்போ என்னால் மட்டும்தான் அவமானப்பட்டு நிற்கிற மாதிரி எல்லாரும் பேசுகிறீங்க. ஏன் இனியா எங்கள் பேச்செல்லாம் கேட்காம ஸ்கூல் படிக்கும்போதே எங்களை அவமானப்படுத்தினேன். அப்போ உன்னால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது. அப்போ உங்கள் அப்பா உனக்கு துணையாக நிற்கல, நான் தான் உனக்கு துணையாக இருந்து அந்த பிரச்சனையிலேருந்து நீ நல்லபடியாக வெளியில் வர்றதுக்கு உதவி செஞ்சேன். அதோடையா நீ நிறுத்தின? இந்த காலேஜில் தான் படிப்பேன்னு சொன்னேன். பணமே இல்லைனாலும் கஷ்டப்பட்டு உனக்கு அந்த காலேஜில் சேர்த்து விட்டு பணத்தெல்லாம் கட்டினேன். எதுக்கு? நீ நல்லபடியாக படித்து வந்து என்ன பார்த்துப்ப, நீ நல்லா முன்னேறினா போதும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில். ஆனால் இப்போ தானே தெரியுது நீ படிக்கிறதே பெருசு, இதில் நீ படித்து வந்து என்னை வேற பார்த்துப்பேன்னு நான் தான் நம்பிக்கை வச்சு ஏமாந்து போய் நிற்கிறேன். நீங்களாம் யாரும் என்னால் ஏமாந்து போய் நிற்கல. காலேஜில் செஞ்ச பிரச்சனையிலையும் நான் தான் வந்து மன்னிப்பு கேட்டு உனக்காக அங்கே அழுதுட்டு நின்னேன்னு தவிர்த்து உங்கள் அப்பாவோ அந்த ராதிகாவோ இல்லை வேற யாரும் அங்கே வந்து நிற்கல. கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம அம்மாவை பற்றி இப்படி பேசுகிறோமேன்னு மனசில் எந்த ஒரு அம்மா மேலே உள்ள பாசமே இல்லாமல் பேசுறியே இனியா. நீ எல்லாம் திருந்துவேன்னு நினச்சேன், நீ திருந்தவே மாட்ட. நீயும் உங்கள் அப்பா கோபி மாதிரியே தான். ஏன் இனியா, இதே மாதிரி கோவத்தில் உங்கள் அப்பா இருக்கிற அந்த ராதிகாவோட வீட்டுக்கு போனியே, அங்கே என்ன நடந்தது? உங்கள் அப்பா உன்னை நல்லா கவனிச்சுக்கிட்டாரா? உனக்கு அங்கே இருக்க பிடிக்காம மறுபடியும் அழுதுகிட்டே வந்து அம்மா மன்னிச்சிருங்க, இனி அப்பா கூட நான் போகவே மாட்டேன், எனக்கு நீங்கள் தான் முக்கியம்னு சொல்ல போயிட்டு எந்த ஒரு பிரச்சனையை பற்றியுமே யோசிக்காம என்னை விட்டு நீ பிரிஞ்சு போனதை பற்றி மட்டுமே யோசனை செஞ்சு உன்னை இந்த வீட்டுக்குள்ளே விட்டேன், என் பொண்ணு என் கூட இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் என் கூடவே இருந்துக்கிட்டு என்னை இந்த பேச்சு பேசிட்டு எனக்கு எதிராக வேலை செய்கிற உங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் செய்யும்போது நீ எதுக்காக இந்த வீட்டில் இருக்கணும்? ம் என்ன உனக்கு பிடிக்கல? அப்படி இருக்கும்போது உங்கள் அப்பா வந்து பேசும்போதே எனக்கு எதிராக பேசுகிற நீங்கள் மூணு பேரும் உங்கள் அப்பா கூடயே போயிருந்தா நான் இந்த வீட்டில் கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருப்பேன். என்னைக்கு இந்த பிரச்சனை வந்ததோ அன்னையிலிருந்து என்னை என்னெல்லாம் பேசுகிறீங்க, நீங்கள் என்னை அவமானப்படுத்துறீங்க, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு உங்களுக்கு சமைச்சு கொடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல அம்மாவாக இருக்கிறேன். ஆனால் அதெல்லாம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்கள. உங்கள் அப்பாவால் எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு. உங்கள் அப்பா ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒதுங்கியா இருந்தார். ராதிகாவோடு இந்த வீட்டில் வந்து இருந்தேன் இருந்தார். அதுவும் இங்கே அத்தையால் தான். அப்பையும் அத்தைக்காக நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் சமைச்சு கொடுத்து இப்படி எங்கேயாவது நடக்குமா, நான் வேண்டான்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு அதுக்கப்புறமா ராதிகாவோட வந்து இருந்தப்ப கூட நான் எவ்வளோ பொறுமையாக இருந்தேன். இதெல்லாம் உங்களுக்கு தெரியல. எவ்வளவோ நான் சகிச்சு போயிட்டேன், எவ்வளவோ பொறுமையாக இருந்துட்டேன். இனி நான் அப்படி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. செழியா, இப்போ நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ. உனக்கும் இனியாவுக்கும் இங்கே இருக்க பிடிக்கலன்னா உங்கள் அப்பா தான் முக்கியம் நீங்கள் ரெண்டு பேரும் நினச்சிங்கன்னா இப்போவே தாராளமாக இந்த வீட்டிலேருந்து போகலாம். உங்கள் அப்பா கூடவே சந்தோஷமாக ராதிகா வீட்டில் இருக்கலாம். ஆனால் மறுபடியும் அம்மா முக்கியம், அம்மா தான் வேணும், இங்கே இருக்க பிடிக்கல, அப்பா செஞ்சதெல்லாம் தப்புன்னு நாங்கள் உணர்ந்துட்டோம் அப்படின்னு ஏதாவது பேசிட்டு இந்த பக்கம் வரலான்னு நினச்சிங்கன்னா நான் விடவே மாட்டேன். ஏன்னா நான் பாசம் காட்டும்போது நீங்கள் எல்லாரும் ஒதுங்கி நிற்கிறீங்க, என்னை பற்றி புரிஞ்சிக்காமல் பேசுகிறீங்க. இதே உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பாசம் காட்டலான்னு வரும்போது நான் வந்து கண்டிப்பாக அதை ஏற்றுக்கவே மாட்டேன். புரியுதா இல்லையா? இங்கே இருக்கணும்னா இனி கோபியை பற்றி நீங்கள் யாரும் பேசவே கூடாது. பிரச்சனை என் ஹோட்டலுக்கு இருக்குது, அந்த வந்து பிரச்சனையை எப்படி வந்து சமாளிக்கலான்னு நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் அதை பற்றி யோசிக்கவே வேண்டாம். உங்கள் அப்பா தான் ரொம்ப நல்லவர், உங்களை நல்லா கவனிச்சுப்பாரு, எவ்வளோ செலவானாலும் மேற்படிப்பெல்லாம் படிக்க வைப்பார் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போவே நீங்கள் கோபியோட வீட்டுக்கு கிளம்பி போயிடலாம், இங்கே இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன பாக்கியலக்ஷ்மி இதே மாதிரி தான் கோவத்தில் எழில வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனேன், அதே மாதிரி இனியாவையும் செழியனையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு இந்த வீட்டில் நீயே மட்டும் சந்தோஷமாக இருக்கலான்னு பார்க்குறியா அப்படின்னு கேட்கும்போது, அத்தை கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க, பொறுப்பாக பேசுங்க. நீங்கள் இப்படியெல்லாம் நடந்துப்பீங்க, மறுபடியும் உங்கள் பையன் மேலே உள்ள பாசத்தில் என்னையே எதிர்த்து நிற்பீங்க, என்ன போய் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்வீங்கன்னு நான் கூட தான் தெ நான் நினைக்கவே இல்லை. ஆமாம், உங்கள் பையன் கேட்டாரே கேள்வி, எங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கை நீ தான் செய்ய விடாமல் விட்டுட்ட அப்படின்னுட்டு. அப்போ ஏன் அமைதியாக இருந்தீங்க? அப்படி செய்ய சொன்னது நான் தான், பாக்கியா மேலே எந்த தப்புமே இல்லைன்னு வாயை திறந்து ஏதாவது பேசுனீங்களா? அப்போ மறுபடியும் மறுபடியும் உங்கள் பையன் கோபிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிற நீங்கள் எதுக்கு தான் இப்போ இங்கே இருக்கணும்? நான் தான் சொல்லிட்டேனே, பேசாமல் கோபியோட வீட்டுக்கு கிளம்புங்க. அங்கே உங்களை ராதிகா ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க, உங்களுக்கு தான் தெரியுமே அங்கே என்னெல்லாம் நடக்கும்னுட்டு. ஏன் உங்கள் சம்மந்தி கூட இப்போ அங்கே இருக்காங்க, அதனால் ராதிகா கவனிக்கலைனாலும் உங்கள் ராதிகாவோட அம்மா சம்மந்தி உங்கள் சம்மந்தி நல்லா கவனிச்சுப்பாங்க. ஏற்கனவே இந்த ராதிகாவாக இருக்கட்டும், ராதிகாவோட அம்மா உங்களை என்ன பேச்சு பேசுனாங்க. என் மாமனார் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களை நான் வந்து அவ்வளோ பாசமாக கவனிச்சுக்கிட்டேன். யாராலையும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு உங்களை நான் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டேன். ஆனால் உங் கோபியோட மனைவி ராதிகா என்னெல்லாம் பேச்சு பேசுனாங்க, இந்த ரூமை விட்டு நீங்கள் வெளியில் வராமல் இருக்கணும், இந்த வீட்டை விட்டு நான் வெளியில் வரவே கூடாது அப்படின்னு நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு காரணம் யார்? ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும். ஆனால் நான் அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லை. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், என் பசங்க எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு மட்டும்தான் நினச்சேன். ஆனால் நான் நினச்சதெல்லாம் பெரிய தப்புன்னு இப்போ தான் எனக்கு புரிய வந்திருக்கு. நான் சம்பாதிக்கிற பணம் எல்லாமே உங்களுக்காக தான் நான் சம்பாதிக்கிறேனே தவிர்த்து இப்போ வரைக்கும் அந்த பணத்தை எனக்காக நான் எடுத்து வச்சதே கிடையாது. ஆனால் என் பசங்க மேலே முழுசாக பாசம் வச்சதே பெரிய தப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனியும் உங்ககிட்டலாம் பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்பையும் சொல்கிறேன், எனக்கு பிடிக்காத அந்த கோபியை பற்றி இங்கே யாராவது பேசுனீங்கன்னா அவங்க இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வீட்டுக்கு தேவையான பணத்தெல்லாம் கொடுத்து தான் கோபியை நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்கேன். இது என்னுடைய வீடு. அதனால் உங்களுக்கு வேணும்னா கோபியோட வீட்டில் போய் தங்கிக்கோங்க, இந்த பக்கமே வராமல் இருங்க, நானாவது நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே ஈஸ்வரிக்கும் பதில் பேச முடியல, இங்கே வந்து இனியாவுக்கும் ரொம்ப கோவம் வருது. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராதிகா தான். ராதிகா என்னைக்கு அப்பாவோட வாழ்க்கையில் வந்தாங்களோ எங்கள் அப்பாவை விட்டு எங்கள் எல்லாரையும் பிரிச்சுட்டாங்க, ராதிகாவை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே வந்து கோபியை பார்க்கறதுக்காகவும் ராதிகாவை திட்டுறதுக்காகவும் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ஏற்கனவே ராதிகா கோபி மேலே உள்ள கோவத்துலையும் டிவியில் வேற என்னென்னவோ சொல்கிறாங்க அப்படின்ற கோவத்துலையும் இருக்காங்க. இங்கே பிரச்சனைக்கு எல்லாம் நான் தான் காரணன்ற மாதிரி எல்லாரும் பேசிக்கிறாங்களே, வெளியில் தலை காட்ட முடியலையே அப்படின்ற மாதிரி ராதிகா யோசனை பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே ராதிகாவோட அம்மாவும் ராதிகாவுக்கு ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இனியா ராதிகாவோட வீட்டுக்கு போகிறாங்க.
இனியாவை பார்த்த உடனே இங்கே வந்து ராதிகாவோட அம்மா, என்ன இனியா இந்த பக்கம் வந்திருக்க, உங்கள் அம்மா செஞ்ச பிரச்சனை போதாதுன்னுட்டு நீ வேற பிரச்சனை செய்ய வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் ராதிகா, அம்மா சும்மா இருங்கம்மா, என்ன இனியா வா உள்ள வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. வந்த உடனே இனியா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லா பிரச்சனைக்குமே காரணம் நீங்கள் தான், அப்புறம் என்ன உங்கள் அம்மா என்ன கேள்வி கேட்குறாங்க? எங்கள் அப்பா எப்பயுமே வந்து பிரச்சனை செய்ய செய்யவே மாட்டார். எங்கள் குடும்பத்தையும் எங்கள் அப்பாவையும் வந்து எங்களை விட்டு பிரிச்சுட்டிங்கல்ல, நீங்கள் மட்டும் எங்கள் அப்பாவோட வாழ்க்கையில் வராமல் இருந்திருந்தா நாங்கள் எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக அந்த வீட்டிலேயே இருந்திருப்போம். இப்போ எங்கள் அப்பாவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, எங்கள் அம்மா பாக்கியலட்சுமி அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்லி அவ்வளோ அடம்பிடிக்கிறாங்க, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது, வெளியில் தலை காட்ட முடியல, எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான் அப்படின்னு ராதிகாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க இனியாவும். இதை பார்த்துட்டு இருந்த ராதிகாவோட அம்மாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. பாத்தியா ராதிகா, வேணும்னே அந்த பாக்கியலட்சுமி அவ பொண்ணை இங்கே அனுப்பிவிட்டு உன்னை அவமானப்படுத்தி பேச சொல்லி அனுப்பியிருக்கா போல. நான் தான் சொன்னேனே அந்த பாக்கியாவுக்கு நீ தான் சப்போர்ட் செஞ்சிட்ருக்க, பாக்கியாவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுற, இங்கே கோபி மாப்பிள்ளையை பற்றி யோசிக்க மாட்டேங்கிற, கோபி மாப்பிள்ளைக்கு உதவி செய்ய மாட்டேன்னு சொல்கிற, இங்கே பாத்தியா இந்த இனியா என்ன பேச்சு பேசுகிறான்னுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அம்மா ஒன்றும் எனக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்கல, நான் கோவத்தில் தான் வந்தேன், நீங்கள் செஞ்ச தப்பை அவங்களுக்கு சொல்லி காட்டணும் தான் சொல்லி காட்டணுன்றதுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்ல, வாயை மூடு, நீ மட்டும் என்ன ஒரு நல்ல மகளாவாக நடந்துக்கிற உங்கள் அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லி ராதிகா கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு இனியா கேட்க, உடனே ராதிகாவும், போது இனியா, இதுக்கு மேலே ஏதாவது பேசினேன் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உன் அம்மாவோட அருமை புரியாமல் உனக்கு ஏதாவது பிரச்சனை உனக்கு ஏதாவது தேவைன்னா உடனே அப்பா தான் முக்கியம்னு உங்கள் அப்பா பக்கம் வந்துடுவேன். ஆனால் உங்கள் அம்மா பாக்கியலட்சுமி உனக்காக என்னென்னலாம் செஞ்சுருக்காங்கன்ற இதை மறந்துட்டு அவங்களையே என்ன பேச்சு பேசி பாக்கியாவை அவமானப்படுத்திட்டு இருக்க. இப்பையும் சொல்கிறேன், உன் அங்கே உன்னுடைய அப்பாவை விட உங்கள் அம்மா தான் ரொம்ப நல்லவங்க, பாக்கியலட்சுமி மேலே எந்த தப்புமே இல்லை. நானும் பாக்கியலட்சுமியோட இடத்துல இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக கோபி செஞ்ச இந்த வேலைக்கு அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பேன், அப்படியே சும்மா விட்டுருக்க மாட்டேன். யாராக இருந்தாலும் இப்படி தான் செய்வாங்க. ஆனால் நீங்கள் எல்லாருமே பாக்கியாவுக்கு எதிராக இருக்கிறீங்க. கோபி எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சாலும் அவருக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஆனாலும் பாக்கியலட்சுமி கஷ்டப்பட்டு உழைக்கிறது யாருக்காக? உங்கள் எல்லாருக்காக தானே. அதை நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்கல்ல. அதுலேயும் உங்கள் பாட்டி என்னதான் அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது, பாக்கியாவையாவது நல்லா பா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டேன். ஆனால் இந்த பிரச்சனையில் பாக்கியாவை கூட அவங்க சரியாக புரிஞ்சிக்காம இப்படி வீட்டில் இருக்கிற நீங்களே பாக்கியாவை ஒழுங்காக புரிஞ்சிக்காம இருக்கிறப்ப என்னை பற்றிலாம் பேச உங்களுக்கெல்லாம் யார் உரிமை கொடுத்தது? என்ன தகுதி இருக்கு உனக்கு? வீடு தேடி வந்து திட்டுறல அப்படின்னு பலார் பலார்னு வைக்கிறாங்க. முதல்ல உன் அம்மாவோட அருமையை புரிஞ்சுக்கோ. பாக்கியா உனக்காக என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க, அவ எவ் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் அப்பாவை பற்றி யோசிக்கிறத விட்டுட்டு பாக்கியா சொல் பேச்சை கேட்டு அந்த வீட்டில் இரு. அதை விட்டுட்டு அப்பா தான் முக்கியம்னு நினச்சி வராத. உங்கள் அப்பா எதுக்காக உங்கள் எல்லாருக்கும் நல்லது செய்கிறாருன்னு முதல்ல தெரியுமா? உங்கள் எல்லாரையும் உங்கள் அம்மாவை விட்டு பிரித்து உங்கள் அம்மாவை தனியாக நிற்க வச்சு அவமானப்படுத்தணும். அவங்களுக்குன்னு ஹோட்டல் இருக்கக்கூடாது, பசங்க இருக்கக்கூடாது, இங்கே எங் அவங்களுக்குன்னு மாமியார் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி குடும்பத்தை பிரிக்க உங்கள் அப்பா திட்டம் போட்டுட்ருக்காரு. இதெல்லாம் தெரிஞ்சிக்காம யாராவது உதவி செஞ்சுட்டா உடனே அவங்க தான் நல்லவங்கன்னு நம்பிக்கிட்டு இருக்கல இனியா. உன்னெல்லாம் உங்கள் அம்மா படிக்க வச்சு என்ன பிரயோஜனம்? என்னதான் உங்கள் அம்மா உன்னை பாசம் காட்டி படிக்க வச்சு ஆசை ஆசையாக வளர்த்தாலும் அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் நீ செஞ்சுட்ட. அதனால் ஒழுங்காக போயிடு. மறுபடியும் ஏதாவது பேசணும்னு நினச்ச அவ்வளவுதான். உனக்கே உன் அம்மாவோட அருமை தெரியல, இதில் நீ வந்து என்ன கேள்வி கேட்குறியா? உங்கள் அப்பாவை நான் கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்னு எனக்கு எப்போவோ புரிஞ்சு போச்சு. நான் மயுவை கூட்டிட்டு தனியாக போனால் கூட என்னால் வாழ முடியும். உங்கள் அப்பாவால் ஒழுங்காக பிஸ்னஸ் நடத்த முடியுமா? முடியவே முடியாது. ஏன்னா உங்கள் அப்பாவுக்கு அவருடைய பிஸ்னஸை விட பாக்கியா எந்த பிஸ்னஸும் செய்யாமல் அங்கே எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கணும், அது மட்டும்தான் அவருடைய எண்ணமாக இருக்குது. இப்படி இருக்கும்போது உங்கள் அப்பா நல்லவருன்னு எப்படி சொல்லுவ? உங்கள் அம்மா தான் நல்லவங்க, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ, முதல்ல இங்கேருந்து கிளம்புன்னு சொல்லி இனியாவை நல்லா வெளுத்து வாங்கி பலார் பலார்னு வச்சு அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. இனியா மறுபடியும் அழுதுகிட்டே, என்ன அந்த ராதிகா அப்பா அவங்க கூட தான் இருக்காங்க, ஆனால் ராதிகா என்னவோ அப்பாவை புரிஞ்சுக்காம பேசுகிறாங்களா, இல்லை அப்பா செஞ்சது தான் தப்புன்னு நினைக்கிறாங்களா, ஒன்றுமே புரியலையே. அப்பா கிட்ட கேட்டால் நான் வந்து எந்த தப்புமே செய்யலை, அம்மா வந்து பொய்யா இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னையும் எங்கள் அம்மாவையும் பிரிக்கிறதுக்காக தான் எனக்கு நல்லது செய்கிறதா இங்கே ராதிகா சொல்கிறாங்க. எதை புரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்றுமே புரியல, எது உண்மைன்னு தெரியலையே, இவங்க வீட்டுக்கு போயிருக்கவே கூடாது, இன்னும் குழப்பம் அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லி மறுபடியும் இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கே அழுதுகிட்டே திரும்பி வந்துடுறாங்க. இங்கே வந்து இனியா. இனியாவை பார்த்த செல்வியும், என்ன இனியா பாப்பா எங்கே போயிட்டு வரீங்கன்னு கேட்க, வேற எங்கே போயிட்டு வருவேன், எனக்கு ரொம்ப கோவமாக இருந்தது, அதான் ராதிகாவை நல்லா திட்டிட்டு வரலாமேன்னு போனால் அவங்க என்னை பலார் பலார்னு வச்சு உன் அம்மாவை பற்றி புரிஞ்சுக்கோ, உன் அம்மாவை தப்பாக நினைக்காத, உங்கள் அப்பா தான் சரியான அப்பாவே இல்லை, உங்கள் எல்லாரையும் குடும்பமாக பிரிக்கிறதுக்காக தான் உங்கள் அப்பா திட்டம் போட்டுட்ருக்காரு, பாக்கியா இடத்துல நான் இருந்திருந்தா கூட உங்கள் அப்பா மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பேன், பாக்கியா செஞ்சதில் எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க ராதிகா. எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்ல செல்வி சொல்கிறாங்க, பாக்கியா அக்காவோட வாழ்க்கையில் நடுவில் வந்து மறுபடியும் கோபி சாரை அவங்க பக்கமாக கொண்டு போன ராதிகாவுக்கே இங்கே பாக்கியா அக்காவை பற்றி எல்லாமே தெரியுது. அவங்களுக்கே பாக்கியா அக்காவோட அருமை பெருமை தெரியுது. ஆனால் அக்காவோட பசங்களாக இருந்து கூடவே இந்த வீட்டில் இருக்கிற உங்களுக்கு எதுவுமே புரியலல்ல. என்னைக்கு தான் நீங்கள்லாம் திருந்த போகிறீங்களோ தெரியல. வீட்டில் உள்ள உங்களையும் சமாளிச்சுட்டு அங்கே ஹோட்டலில் போய் நல்லபடியாக தன்னுடைய வேலையை பார்த்து சம்பாதிக்கிறாங்கன்னா அது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான். அதை புரிஞ்சிக்காத நீங்கள்லாம் என்ன பசங்க இனியா பாப்பா, உங்களை போய் அக்கா எப்படியெல்லாம் பார்த்துக்கிறாங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குது போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க செல்வி. இன்னொரு பக்கம் கோபி அட்வொகேட்டை கூப்பிட்டு, இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருக்கு, ஆனால் நான் தான் ஜெயிக்கணும், அந்த பாக்கியலக்ஷ்மி என்ன தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் இதில் கண்டிப்பாக அவள் ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, சார் அதெல்லாம் பார்த்துக்கலாம் சார், அந்த ஷெஃப் ஆனந்த் கிட்ட பேசி புரிய வச்சு பணம் கொடுத்து அவர் மனசை மாற்றிடலாம், ஏற்கனவே பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே நீங்கள் சொன்னது எல்லாத்தையுமே அந்த ஹோட்டலில் செஞ்சிட்டு இருந்தார், அதனால் எல்லாமே நமக்கு சாதகமாக கொண்டு வர மாதிரி நான் செஞ்சிடுறேன் சார் அப்படின்னு ஷெஃப் ஆனந்தை பார்க்கறதுக்காக வர வைக்கிறாரு இங்கே வந்து வக்கீலும். வக்கீல் உடனே ஷெஃப் ஆனந்த் கிட்ட, நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க. உங்கள் குடும்பத்தை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கிறதுக்கு உங்களுக்கு பணம் ரொம்பவே தேவை. இப்போ உங்களால் தான் பாக்கியாவோட ஹோட்டலில் பிரச்சனை வந்திருக்குன்னு எல்லாருக்கும் தெரிய வர போயிட்டு நீங்கள் வேலைக்குன்னு எந்த ஹோட்டலுக்கு போனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு யாரும் வேலை கொடுக்க மாட்டாங்க. எந்த ஹோட்டல்லையும் நீங்கள் ஒரு ஷெஃபாக வேலை பார்க்கவே முடியாது. அதுக்கு எங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா நீங்கள் வந்து வேலை பார்க்காமலே சம்பாதிக்கிற மாதிரி ஆயிரும். மாதம் மாதம் ஒரு பெரிய வருமானத்தை நீங்கள் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லி பேசும்போது ஷெஃப் ஆனந்த் யோசிக்கிறாரு, பாக்கியா மேடம்க்கு உதவி செஞ்சால் பாக்கியா மேடம் ஹோட்டல்லையே நான் தான் வேலை செய்யலாமே, அப்புறம் எதுக்காக இவங்க இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு, இல்லை சார் நீங்கள் என்ன சொன்னாலும் என் மனசை நான் மாற்றிக்க விரும்பவே இல்லை அப்படின்னு ஷெஃப் ஆனந்த் முதல்ல சொல்கிறாங்க. ஆனால் கோபி சொல்கிறாரு, ஷெஃப் ஆனந்த் உங்கள் மேலே எனக்கு கோவமே இல்லை, அந்த பாக்கியா தான் ஏதோ சொல்லி உங்கள் மனசை மாற்றிட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். பணத்து மேலே உங்களுக்கு ரொம்ப ஆசைன்னு எனக்கு தெரியும். நீங்கள் இப்போ என்கிட்ட வாங்குகிற பணத்தை விட அதிகமான பணத்தை தரேன். உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் நான் வாங்கி தரேன். அப்புறம் என்ன, உங்கள் பொண்ணையும் நீங்கள் நல்லா பார்த்துக்கலாம், உங்கள் பொண்டாட்டியும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நீங்கள் குடும்பத்தை நல்லபடியாக நடத்தலாம். அந்த பாக்கியலட்சுமி ஹோட்டலில் போயிட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் வேலை பார்த்தா பெருசாக எந்த வருமானமும் கிடைக்காது அப்படின்னு இங்கே வக்கீலும் இங்கே கோபியும் மறுபடியும் மறுபடியும் இங்கே வந்து ஷெஃப் ஆனந்த் கிட்ட பேச பேச ஷெஃப் ஆனந்தோட மனசு மாறுது. உடனே ஷெஃப் ஆனந்த் வக்கீல் கிட்ட, சார் இப்போ நான் என்ன தான் செய்யணும்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, பாக்கியாவுக்கு சாதகமாக நீங்கள் என்னவோ நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்க. மறுபடியும் நீங்கள் என்னெல்லாம் சொல்லணும்னா, பாக்கியா தான் இப்படி செய்ய சொன்னாங்க, அவங்க வாங்கி கொடுத்த பொருளை வச்சு தான் நான் சமைச்சேன், எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, கோபி சாருக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லணும். நான் சொல்லி கொடுத்த மாதிரியே நீங்களும் சொல்லிட்டீங்கன்னா இங்கே கம்ப்ளைண்ட்டை பாக்கியலட்சுமி வாபஸ் வாங்காமையே இந்த பிரச்சனையிலேருந்து இங்கே கோபி சார் வெளியில் வந்துடுவார். உங்களுக்கும் பணம் கிடைக்கும், கோபி சாரும் மறுபடியும் அவருடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவார். மாதம் மாதம் நீங்கள் சம்பாதிக்காமல் வீட்டில் இருந்தே உங்களுக்கு பணம் வந்தால் உங்களுக்கு சந்தோஷம் தானே. நீங்கள் உங்கள் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கணுன்னா உங்களுக்கு பணம் முக்கியம். பாக்கியா மேடம் ரெஸ்டாரண்ட்டில் போய் வேலை செஞ்சால் கூட பெருசாக எந்த வருமானமும் உங்களுக்கு வராது. நாங்கள் சொல்கிறத கேட்டால் நீங்கள் நல்லா வாழலாம், நல்ல சந்தோஷமாக குடும்பத்தோடு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இங்கே உடனே ஷெஃப் ஆனந்தும், இத்தனை நாள் நம்ம வந்து பாக்கியா மேடம் சொன்னதை தான் கேட்டோம், இப்போ கோபி சார் சொன்னதை கேட்டு இந்த பணத்தையும் வாங்கிக்கலாம், அவர் தான் நம்மளுக்கு நிறைய பொருளெல்லாம் வாங்கி தரேன்னு சொல்கிறாரு, இதை பார்த்தா கண்டிப்பாக நம்ம வீட்டில் உள்ள என் பொண்ணெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லி மறுபடியும் பாக்கியாவோட பேச்செல்லாம் மீறி மனசை மாற்றிக்கிறாரு ஷெஃப் ஆனந்த். என்னதான் கோபி வெளியில் வந்தாலும் மறுபடியும் அங்கே வந்து எப்பெல்லாம் கூப்பிட்றாங்களோ போயிட்டு கையெழுத்து போடணும், அது மட்டும் இல்லாமல் போலீஸ்க்கு பதில் சொல்லணும், இங்கே கோர்ட்டுக்கு போகணும் அப்படின்னு நிறைய வந்து கோபி அங்கேயும் இங்கேயுமா அலையிறாரு. இங்கே வந்து பிரச்சனைக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக இங்கே கோபி வந்து நிற்கும்போது அங்கே வந்த வக்கீலும் கோபி கிட்ட கேள்வியெல்லாம் கேட்டுட்ருக்காங்க. அந்த சமயம் இங்கே வந்து நம்ம ஷெஃப் ஆனந்தும் பாக்கியாவுக்கு எதிராக எல்லா விஷயத்தையும் இந்த வக்கீல் சொல்லி கொடுத்த மாதிரியே சொல்லிடுறாரு. இங்கே பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் வந்து கோபி சார் கிடையாது. அங்கே பாக்கியலட்சுமி வாங்கி கொடுத்த பொருளை வச்சு தான் நான் சமைச்சேன். அதில் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. நான் பயத்தில் தான் கோபி சார் இப்படி செஞ்சாருன்னு சொல்லிட்டேன். அதனால் கோபி சாருக்கும் இந்த பிரியாணி ஆர்டரில் நடந்த பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பாக்கியலட்சுமியால் தாங்கிக்கவே முடியல. என்ன மறுபடியும் இந்த ஷெஃப் ஆனந்த் மாற்றி பேசிகிட்டு இருக்காரு, இப்படியெல்லாம் போச்சுன்னா கோபி ரொம்பவே இதுவாக வெளியில் சந்தோஷமாக வெளியில் வந்துடுவாரே, நான் எப்படியாவது கோபிக்கு சரியான பதில் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு தானே நினச்சேன். ஆனால் நினச்சதுக்கு பதிலாக இந்த ஷெஃப் ஆனந்த் எதுக்காக இப்படி மாற்றி பேசுகிறாரு அப்படின்னு இங்கே வந்து எல்லாமே வந்து பாக்கியா எதிர்பார்க்காததெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே வெளியில் இருக்க செல்வி, இங்கே எழில்னு எல்லாரும் என்னக்கா இது, இந்த ஷெஃப் ஆனந்த் எல்லாம் மாற்றி பேசிகிட்டு இருக்காரு, அப்பா ஃபோனில் பேசும்போதே பாட்டியும் அம்மாவும் அது எல்லாத்தையும் கேட்டாங்க, நீங்கள் கூட தானக்கா கேட்டீங்க, ஆனால் எதுக்குக்கா இப்படி பேசுகிறாருன்னு சொல்லும்போது தான் பாக்கியாவுக்கு புரிய வருது, ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு. ஆனால் இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்த்து தானே நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். என்ன ஆனாலும் கோபி மேலே தப்பு இருக்குன்னு நிரூபிக்கிற கூடிய ஒரு இடத்துல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க நீதிபதி முன்னாடி வந்து கேட்குறாங்க பாக்கியா. எனக்காக நானே பேச விருப்பப்படுறேன்னு சொல்ல உடனே பாக்கியாவும் இங்கே வந்து எல்லா உண்மையவும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் என்னவோ இங்கே ஷெஃப்பை பற்றி சரியாக விசாரிக்காமல் வேலையில் சேர்த்தது உண்மைதான். ஆனால் அவர் கோபியோட ஹோட்டலில் வெறும் ஒரு மாதம் வேலை பார்த்தாரு. அதுக்கப்புறம் அவர் பெருசாக எங்கேயும் வேலை பார்க்கல. ஆனால் என் ஹோட்டலில் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமாவும் எனக்கு இந்த பெரிய ஆர்டரில் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வர்றதுக்கு காரணமாக இருந்தது இந்த ஷெஃப்பும் கோபியும் தான் அப்படின்னு நிரூபிக்கணும்னா ஷெஃப் ஆனந்தோட ஃபோன் எனக்கு வேணும் அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. இங்கே உடனே ஷெஃப் ஆனந்தும் எதுக்கு என் ஃபோனை நீங்கள் வாங்கணும், அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லி தரவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப அடம்பிடிக்கும் போது இங்கே வந்த போலீஸும் முதல்ல உங்கள் ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி பாக்கியா கிட்ட கொடுக்குறாங்க. உடனே பாக்கியா அந்த ஃபோனில் இங்கே ஷெஃப் ஆனந்துக்கு கோபி கிட்ட இருந்து எவ்வளோ பணம் வந்திருக்கு அது எல்லாத்தையுமே எல்லார் முன்னாடியுமே காமிக்கிறாங்க. இப்போ எனக்கும் கோபிக்கும் பெரிய பிரச்சனை நடந்துட்டுருக்கு. இப்போ எனக்கு சாதகமாக வந்து போலீஸ்கிட்ட பேசின ஷெஃப் ஆனந்த் எதுக்கு மனசு மாறியிருக்காங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா இப்போ கூட ஒரு லட்ச ரூபா பணத்தை கோபி இந்த ஷெஃப் ஆனந்துக்கு கொடுத்துருக்காரு. என்கிட்ட என் ஹோட்டலில் வேலை பார்க்குற ஷெஃப் ஆனந்துக்கு கோபி எதுக்காக பணம் கொடுக்கணும்? அவர் ஹோட்டலில் தான் ஷெஃப் ஆனந்த் வேலை பார்க்கலையே, இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, ஆனாலும் பணம் இங்கே ஷெஃப் ஆனந்துக்கு வந்திருக்கு, ஒரு லட்ச ரூபா வந்திருக்கு, அது எதுக்காக அப்படின்னு இங்கே கேட்டு தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்ல கோபிக்கே பதில் பேச முடியல. ஷெஃப் ஆனந்த் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பணம் வந்திருக்கு, ஒவ்வொரு நாளும் கோபி வந்து இந்த உண்மையை மறைக்கிறதுக்கும் இங்கே வந்து பாக்கியா எல்லா சொன்னது எல்லாமே பொய் அப்படின்னு ஷெஃப் ஆனந்த் வந்து மாற்றி பேசுகிறதுக்கும் எவ்வளோ பணம் கொடுத்துருக்காரு அப்படின்ற மொத்த விவரத்தையும் எல்லார் முன்னாடியுமே காட்டி இங்கே கோபி தான் பிரச்சனைக்கு காரணம், பொய் சொன்னது பாக்கியா கிடையாது, பொய் சொன்னதெல்லாம் இந்த ஷெஃப் ஆனந்த் தான் அப்படின்ற உண்மையை நிரூபிக்கிறாங்க. பதில் பேச முடியாமல் நிற்கிற ஷெஃப் ஆனந்தும் கோபியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியில் வந்து பாக்கியா உன்னை மறுபடியும் இந்த ஹோட்டலை நல்லபடியாக நடத்த விடவே மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். கோபி மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது அப்படின்னு எல்லாருக்குமே உண்மை தெரிய வந்ததால் கோபி மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி கோபி வெளியில் இருக்கக்கூடாது, அவர் உள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு முடிவும் செய் முடிவும் செய்கிறாங்க. இதனால் பாக்கியாவை தான் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்க போகிறா. இந்த ஷெஃப் ஆனந்துக்கு பணம் கொடுத்து அவர் மனசை மாற்றி பொய் சொல்ல வச்சா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியில் வந்துடலாம் அப்படின்னு நினச்ச கோபி எதுவுமே செய்ய முடியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு போலீஸ் கூடயே கிளம்பி போயிடுறாரு. இதை பார்த்து இங்கே இனியா வந்து ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த ராதிகா சொல்கிறாங்க, பாத்தியா இனியா, யார் மேலே தப்பு இருக்குன்னு இப்போ கூட உங்கள் அப்பா திருந்தாமல் ஷெஃப் ஆனந்துக்கு பணம் கொடுத்து அவர் மனசை மாற்றி உங்கள் அம்மா பாக்கியலட்சுமிக்கு எல்லா வேலையும் செஞ்சுருக்காரு. ஆனால் உங்கள் அம்மா மேலே தான் தப்பு இருக்குன்னு நிரூபிக்கணும்னு நினச்சாரு. ஆனால் எந்த தப்பும் செய்யாத பாக்கியா உண்மையை நிரூபித்து அவங்க ஜெயிச்சிட்டாங்க. உன் அம்மாவோட அருமை உனக்கு இப்பயாவது புரியுதா இல்லையா? அப்பா மேலே பாசம் இருக்க வேண்டியதான். அவர் என்ன செய்கிறாரு, நல்லது செய்கிறாரா இல்லை வந்து அவர் என்னெல்லாம் வேலை செஞ்சுருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா உங்கள் அம்மா பக்கம் நிற்கிறதா உங்கள் அப்பா பக்கம் நிற்கிறதான்னு நீ தான் முடிவெடுக்கணும். நீ படித்த பொண்ணு தானே. இனியாவது உங்கள் அப்பாவை நம்பாமல் பாக்கியா மேலே உண்மையான அன்பை வச்சு உங்கள் அம்மாவுக்காக நீங்கள் எல்லாரும் ஒன்றா இருந்து சப்போர்ட் செய்யணுமே தவிர்த்து கோபியை மட்டும் இனி நம்பவே நம்பாத இனியா அப்படின்னு சொல்லி ராதிகா சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியா ரொம்பவே சந்தோஷமாக நினச்சதை செஞ்சுட்டேன், இனி இந்த கோபி என் வழிக்கு வரவே மாட்டார் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோடு அங்கேருந்து கிளம்பி வராங்க.